ஓம் கணேசாய நமக. பணிவார்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாத ராசி பலன்களில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு, கும்பராசின்னு சொல்லப்படாது, ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, துன்பராசின்னு சொல்லுங்க அப்படின்னு. துன்பராசியாக இருந்தாலும் கூட, அதாவது பண வகையிலும் மற்றபடியான பொருளாதாரத்திலும் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குதே தவிர, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதையே வேறு. பணம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த லோகத்தில் வந்து மரியாதையே கிடையாது. ஆனாலும் துன்பமுடைய கும்பராசி ஆகிய உங்களுக்கு பணம் இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கு இப்போ வெளிவட்டார தொடர்புகளில் வந்து நிறைய ராஜ மரியாதை கிடைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அது என்னவோ அந்த முகராசி அப்படிப்பட்டது. இந்த முகராசியானது வந்து செல்வச்செருக்குகளில் வந்து அவ்வளவு இல்லையே தவிர, மற்றபடி அது இல்லாத குறையை மற்ற எல்லாத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதை தவிர்த்து அப்படிப்பட்ட ராசி உங்களுடைய ராசி. இது தெய்வீக ராசி என்றும் இதை அடிப்படையில் குறிப்புகள் சொல்லி இருக்கிறாங்க வேதங்கள்ல. கும்பராசியை பொறுத்த மட்டும் இது தெய்வ பலம் பொருந்தியது, ஈசனுடைய பிள்ளை வீடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈசனுடைய நேரடி பிள்ளை அந்த மாதிரி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி நாயகன் ஆட்ட நாயகனும் கூட, எல்லோருக்கும் ஆட்ட நாயகன் உங்களுடைய ராசி நாயகன். அப்படிப்பட்டவர் ராசியிலே இன்னும் மக்கரத்தில் தான் இருக்கிறாரு. அவரோடு அந்த ஒற்றர் கூட்ட தலைவனாகிய ராகு பகவானும் கூடவே இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதத்தில் வந்து பலம் பொருந்தியவங்களாக இருக்கிறாங்க. பலம் பொருந்திய காரணத்தினால பொதுவாகவே உங்களுக்கு உண்டான இயல்பான பழக்க வழக்கங்கள், தோற்றம், நடவடிக்கைகளில் வந்து குறைகள் இருக்காது, நல்லபடியாகத்தான் இருக்கும். சுற்று வட்டார பழக்க வழக்கங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே விளங்குது. மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். இந்த சந்திரனையும் ஐந்தாம் இடத்துல உள்ள குரு இந்த சந்திரனையும் உங்களுடைய ராசியையும் கூட பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பாக்கிய வீடாகிய துலாத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குருவின் பார்வை பட்டதனாலே சகலவிதமான கடன், சத்துரு, நோய் இவைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். உங்கள் மீது பார்வை பார்க்கின்ற காரணத்தினால சனியோடு சேர்ந்த ராகு அப்படிங்கிறதுனால ஒரு காரியத்தில் இறங்கி அதில் தீவிர சிந்தனையை செலுத்தி வெற்றி கொள்வதிலே மிக கெட்டிக்காரங்க நீங்கள். இந்த மாசத்துல அதுக்குண்டான திறமைக்கு உண்டான பரிசும் பாராட்டும் கூட உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதத்தில் ஏதோ ஒரு காரியத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பல வகை துறைகளில் இருப்பீங்க. அடிமை தொழிலாக இருந்தாலும் சொந்த தொழிலானாலும் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு துறையில் இருப்பீங்க. அந்த துறைகளில் சில குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளை உங்களால் தான் சரி செய்யக்கூடிய ஒரு ஒரு திறமை இருக்கும். அப்படிப்பட்ட திறமை இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்படும். வெளிப்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கணும் இல்லையா? அந்த சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்துல கண்டிப்பாக கிடைக்குது. அதன் மூலமாக உங்களுடைய திறமை வெளிப்படுத்தி உங்களுடைய திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து இந்த மாதத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட துறை உங்களுக்கு வந்து சேரும். அதே போல பன்னிரெண்டு குடையவனாக விளங்கக்கூடியவரும் அந்த சனிதான். ராகுவோடு சேர்ந்து குருவின் பார்வை பட்டிருக்கின்ற காரணத்தினால போகத்திற்கும் தங்கு தடை இருக்காது. போகம் என்ற சுகம், அயன சயன போக பாக்கியம், அதாவது உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள், இதில் குறையே இருக்காது. நான் இந்த இடத்துல சொன்னது பெண்கள் அப்படின்னு தான் சொன்னேன், பெண் அப்படின்னு சொல்லலை. பெண்கள் சல்லாபம் இவைகள்லாம் உங்களுக்கு இம்மி அளவும் குறையாம அந்த யோகம் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாகிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனத்தட்டுப்பாடும் இருக்காது. யாருடைய பணமும் உங்கள்கிட்ட கையில சுழன்று கொண்டுதான் இருக்கும். சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டகரமாக சில நன்மைகளும் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு இல்லாமல் தங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை வந்து வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் விளங்கும். ஆகையினாலே பணப்புழக்கம் சிறப்பும் சீராகவும் விளங்கும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், வாக்கு சுத்தம் ஏற்படும், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வல்லமை ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத திருப்பு முனையாக பன்மடங்கு லாபங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் இந்த குரு பகவான். சத்துருக்களுடைய தொல்லைகளையெல்லாம் தாண்டி, போட்டி பொறாமை இவைகளையெல்லாம் தாண்டி முழுமையான வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவிலே இந்த மாதம் விளங்கும். ஆக தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்களுடைய பலம் வீழ்ச்சி அடைந்து உங்களுடைய கை ஓங்கக்கூடியதாக அமையும். ஆகையினாலே வரவு செலவுகளில் வந்து எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் நல்ல தீர்மானத்துக்கு வந்து பல வகை சம்பாத்தியங்கள் உடையதாக உங்களுக்கு விளங்க வரும்.
பதினொன்றாம் பதி ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து வீடு கொடுத்த புதன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால பாக்கியங்கள் வலுவடையக்கூடிய காலகட்டம். அந்த பாக்கியத்தினால் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவுகளையும் கொண்டு வந்து சேரும். இதுவரைக்கும் வரவுகள் சரியில்லை அப்படின்னு தவித்து கொண்டு வந்த கும்பராசிக்காரங்களுக்கு கை நிறைய பணம் தாராளமாக செலவிடக்கூடிய அமைப்புக்கு பண வரவுகள் தாராளமாக வரும். வெளியிடத்தில் கொடுத்து வைத்த பணம் இந்த மாதத்தில் கைக்கு வந்து சேரும். ஏன்னா கிடைக்கும் கிடைக்கும்னு நம்பி நம்பியே இருந்தீங்க, அது பல மாதங்களாக கிடைக்கவில்லை. இந்த மாதத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். மூன்று பத்துக்கு உடைய செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்து அவரையும் குருவினால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். முயற்சிகள், எந்த முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சிக்கு முழு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பயணங்கள் பல வகையிலும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக விளங்கும். அந்த மூன்றாம் இடத்துக்கு உரியவன் சுக்கிரனுடைய வீட்டிலே புதனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பயணத்தில் வழித்துணை கேட்டு வந்த ஒரு பெண் உங்களுக்கு நட்பு முகமாக மாறும். அந்த நட்பு முகம் கிட்டத்தட்ட இந்த மாதம் பாதிக்கு பின், அதாவது பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள கிட்டத்தட்ட அவள் உங்களை நாடி திரும்பவும் வருவாள். இந்த பயணத்தின் மூலமாக அறிமுகமான ஒரு பெண் வந்து இந்த மாதத்தில் உங்களுடைய தயவை நாடி வருகின்றாள். உங்களுடைய தயவை மட்டுமல்ல, அவளே உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமைகின்றது. இது வந்து உங்களை பொறுத்தமட்டில் அது சில பேருக்கு தங்களுக்கு வயது இளைய பெண்ணாக வந்து சேரும். இன்னும் ஒரு சிலருக்கு மட்டும் கணவனை விட்டு பிரிந்த பெண்ணாக வந்து சேர்வாள். வயது உங்களை விட வயது கம்மியானவளாகத்தான் இருப்பாள். அந்த மாதிரி இருக்குது. சில பெண்கள் வந்து கணவனே இல்லாமல் இருக்கும், அதாவது கணவன் இல்லாத பெண்ணாக இருப்பாள், கணவனை இழந்த பெண்ணாக. அந்த மாதிரி பெண் வந்து உங்களுடைய தயவை நாடி இந்த மாத இறுதிக்குள்ளாக உங்களோடு இணையக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பத்துக்குடையவனும் அந்த செவ்வாய் தான். இந்த வகையில் தொழில்துறையில் வியாபாரத்துறையில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு அமைந்திருக்கின்றது. அது உங்களுக்கு ஒரு சிலருக்கு கிட்டத்தட்ட அதாவது ஏழுக்குடையவன் தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதிரி பெண் வந்து ஒரு கொஞ்ச காலம் இருந்துட்டு அவ விலகி போயிடுவான். அதே ஏழாம் இடத்தோன் தசை அல்லாமல் ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் தசை நடந்தால் அவள் வாழ்க்கை துணையாகவே உங்களுக்கு ஒரு செகண்ட் ஒய்ஃபாக கூட வந்து அமையக்கூடியதாக வந்துடுது. ரொம்ப கவனமாக இருந்து இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத பார்த்து அந்தந்த இடத்துக்கு தகுந்தவாறு மாறிக்கொள்வது நல்லது. இது வாழ்க்கையில் வந்து ஒரு சிலருக்கு இது வந்து தங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக கூட நினைச்சிருப்பீங்க. அதே சமயத்தில் அது குடும்பத்தில் வந்து கலவரத்தை உண்டு பண்ணாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த உங்களுடைய ராசி நாயகன் அடுத்த ரெண்டாம் இடத்துக்கு தான் போக போறார், குடும்பத்தில் போய் உட்கார போறாரு. அதனால இப்பவே அந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் தேடி வருது. தேடி வருதுன்னு உங்களுக்கு உங்களுக்குன்னே அதை அமைஞ்சது போல வருது. ஏனென்றால் அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரனை வந்து குரு பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த மூணு பத்துக்குரிய செவ்வாயையும் அந்த குரு பார்வையிடுகின்ற காரணத்தினால இந்த மாதிரி அமைப்பு தேடி வருகிறது. பத்தாக்குறைக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் சேர்ந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பெண் தயவு வந்து தாராளமாக வந்துடும். அது கூட கேதுவும் சேர்ந்திருக்கிறார். கூட கேது சேர்ந்ததுனால அது அட்டை போல ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேருது. ரொம்ப கவனமாக சிரத்தை எடுத்து இதை ஹேண்டில் பண்ணுவது தான் நல்லது. நாலு ஒன்பது கரிப அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. வீடு கொடுத்த சூரியன் எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டார். ஆக கிட்டத்தட்ட மறைமுக வாழ்க்கை தேடி வருகிறது. அதான் ரகசிய வாழ்க்கை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டமாக இருக்குது. இந்த மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சுக்குள்ள நிச்சயமாக இது கிராஸ் ஆகும். அந்த மாதிரியாக இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியம், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. அருகாமையில் உள்ள ஜோசியத்தை கொண்டு போய் கொடுத்து சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் நல்லது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான கட்டத்தை நீங்கள் தாண்ட போறீங்க. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தால்தான் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் அறுதியிட்டு சொல்ல முடியும். நாலு, தாய் சுகம் கல்வி வந்து சிறப்பாக இருந்த போதிலும் கூட தாயாருக்கு வந்த நோய் வந்து இந்த மாதத்தில் விலகிவிடும். ஏற்கனவே தாய்க்கு வந்து நோய் தாக்கம் கடுமையாக இருந்து வருது. அந்த தாக்கம் வந்து இந்த மாதத்தின் கடைசியில வந்து நோயிலிருந்து அவள் முற்றிலும் விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கின்றது. வீடு நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்து வந்த தொல்லைகள் குறையும். அந்த நாலு கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு கணக்கை கொண்டு வருவோம். அப்படிப்பட்ட கிரகத்தோட கேது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அதில் இருந்து வந்த சிக்கல்கள் பிக்கல்கள் பிடுங்கல்கள் அந்த மாசத்தோட சரி செய்யப்பட்டு விடும். ஒன்பதுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து அவர் கூட கேது சேரக்கூடாது. அந்த பாக்கியத்தில் வந்து தடுமாற்றமும் கொடுக்கக்கூடியதாக அமையும். இது தோப்பனார் வழி அந்த புண்ணியங்கள்ல வந்து சில பல குறைபாடுகள் ஏற்ற இறக்கங்கள் காரணமாகத்தான் இந்த ம கணவன் கணவன் இல்லாத, அதாவது கணவனை இழந்த பெண் தொடர்பு அல்லங்கில் கணவனை விட்டு பிரிந்த பெண்ணுடைய தொடர்பு வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக வந்து சேருகின்றது.
அடுத்தபடியாக ஒன்பது என்பது பாக்கியம் என்றாலும் இதுவும் ஒரு வகையில் வந்து அந்த ஒன்பதாம் வீடு வந்து பாதகஸ்தானம், அதாவது ஸ்தர ராசிக்கு வந்து பாதகாதிபதி அந்த சுக்கிரன் தான். அவர் கூட கேது சேர்ந்ததுனால சுக்கிரனுக்கு ஒரு ஒரு தோஷம் விலகுதுன்னு தான் சொல்றோம். அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் சில பேருக்கு வந்து முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களை கழிப்பதற்காகவும் கூட கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி வந்து சேரும். பிறவி கடல், பிறவி கடலை கடக்கக்கூடிய கட்டம் அந்த மாதிரி வருது. இவைகளெல்லாம் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாகவே வருகிறது உங்களுக்கு. அதாவது பூர்வ கர்ம வினையை கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஐந்துக்குரியவன் அவர் புதன், ஐந்து எட்டுக்குரியவரும் புதன் தான். அப்போ இந்த கணக்குகள் என்ன அப்படின்னு சொன்னால் பிறவி கர்மா தோஷங்கள்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே வந்து சேருகின்றது. அந்த அதாவது உங்களை அண்டி வரக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக அந்த பாவங்கள் விலகுது. அவளுக்கு செய்ய வேண்டிய சில வகை வசதிகளை செய்து கொடுக்கின்ற காரணத்தினாலும் உபகாரம் பண்ணக்கூடிய காரணத்தினாலும் தோஷங்கள் உங்களை விட்டு விலகக்கூடியதாக அமைகின்றது, பாவங்கள் கரைகின்றது. பூர்வ புண்ணியாதிபதியாகிய புதனும் புதனையும் குரு பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆகையினால புனிதம் அடைகின்றீர்கள், அந்த மாதிரி கணக்கு வருது. ஐந்தாம் இடத்துல உள்ள வியாழன், அதாவது அந்த குரு பகவான், அவர் வந்து பாக்கியத்தை பார்வையிடுகின்ற காரணத்தினாலே பிறவி பலன்களை வந்து முழுமையாக சுகம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த சம்பவங்கள் நிகழ்ந்து அதன் மூலமாக வாழ்க்கை வசதிகளெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகத்தான் அமையும். வாழ்க்கையிலே ஒளி விளக்காக வழங்கக்கூடிய ஒரு கட்டமாகவும் திகழும். குடும்பம் சீராகவும் சிறப்பாகவும் ஒளிமயமாக திகழக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆறுக்கதிபதி சந்திரன் பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால்தான் விட்ட குறை தொட்ட குறை பெண்கள் அந்த மாதிரி கணக்கு. ஆறாம் வீடு என்பது சத்துருஸ்தானம், ஒரு வகை கடன் சத்துரு நோய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடன் சத்துரு நோய்க்கு அதிபதியான சந்திரனை சந்திரனே உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவரை குருவும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால இந்த வகைகள் மூலமாக பிறவி கர்மாவை நீங்கள் கடக்கின்றீர்கள். ஆகையினாலே பல பெண்களுக்கும் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் அமையவிருக்கின்றது. அடுத்து கடன் சத்துரு நோயெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், தொந்தரவு எந்த தொந்தரவையும் கொடுக்காது. ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. எட்டாம் இடத்துல மறைந்தாலும் அவர் ஏழுக்குடையவன் வந்து எட்டாம் இடத்துல மறையலாத ரகசியமான வாழ்க்கை இந்த மாதத்தில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இந்த வாய்ப்பு அடுத்து அந்த சூரியன் பெயர்ச்சியாகும் பொழுது சூரியன் நீசம் அடைந்து விடுகின்றார். எட்டுல இருந்து ஒன்பது போகக்கூடிய அந்த கிரகம் வந்து ஏழுக்குரியவன் வந்து நீசம் அடைகின்ற காரணத்தினால பலதான் பல வகை பெண்களும் உங்களை அண்டி வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. எல்லாத்தையும் கவனமாக கையாளக்கூடிய ஒரு கட்டம் இது. ஆகையினால தீவிரமாக கவனம் செலுத்தினால் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் யோக போகங்களையும் அனுபவிக்கலாம். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. இனி பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயத்துல மாணவ மணிகள் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு படிப்பு வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகின்ற கட்டத்தில் கல்வியில் வந்து சீரோடும் சிறப்போடும் விளங்கக்கூடியதாகவே அமையும். எந்த விதமான பயம் வேண்டாம், அருமையாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். அதே போல அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மணிகள் தங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்தபடியாக அந்த காதல் செய்யக்கூடிய அந்த இந்த காலகட்டத்து இளைஞர்கள் காதலிக்க வேண்டும், அதில் காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு நிறையா பச்சை சிக்னல் தான் கிடைக்கிறதே தவிர எல்லாருக்கும் சிகப்பு அல்ல. ஆகையினால அந்த முயற்சி வந்து உங்களுக்கு எப்பயுமே வெற்றியாகவே திகழக்கூடியதாக அமைகின்றது. அடுத்தபடியாக ஏற்கனவே காதலித்து பிரேக்கப் ஆனவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் வந்து சேர்ந்து அதை ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையாக இது விளங்குது. அடுத்தபடியாக அந்த திருமணம் ஆன இளைஞர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதே சமயத்தில் வரவுகளும் வந்து சேரும். நீங்கள் தொழில் பண்ணுகிறீர்கள் அல்லது வியாபாரம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வகை மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த மாதத்தில் செழிப்பாக நீங்கள் குடும்பத்திற்கு நல்லபடியாக செலவழிக்கலாம். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த இது போக இந்த உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு வந்து நிச்சயமாக பணிச்சுமை குறையும். பணிச்சுமை குறையும். வேண்டிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபருக்கு உண்டான ஒரு கனிவு நல்ல பதில் கிடைக்கும். இந்த மாதத்தில் நிச்சயமாக மாறப்போகிறது கிடையாது, நல்ல பதில் கிடைக்கும். கூடிய சீக்கிரம் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அதே போல் பெண்களை பொறுத்த மட்டில் உங்களை பொறுத்த மட்டில் கல்வியில் சீரோடும் சிறப்போடும் மாணவர்களை விட நீங்கள் அதிகமான ஒரு ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த மட்டில் இந்த மாதத்தில் முதல் மாணவியாக, கல்லூரியிலேயே முதல் மாணவியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கின்றது. இது போக உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட வகையில எல்லாம் ரெண்டு வீட்டாருக்கும் தெரியக்கூடிய காலகட்டம் இது. தெரிந்ததனால அடுத்து வருகின்ற கட்டத்தில் வந்து உங்களை திருமணத்தை நோக்கி நகர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கின்றது. சுமங்கலி பெண்களுக்கு, அதாவது குடும்பத்திலே உள்ள பெண்களை பொறுத்த மட்டில் இந்த மாதத்தில் கண்டிப்பாக தங்க நகை கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு கிராம்லிருந்து கிட்டத்தட்ட நூறு கிராம் வரைக்கும் அந்தந்த அந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தின் கணக்குப்படி உங்களுக்கு தங்க நகை கிடைக்கும். நீங்கள் விரும்பியவாறு டிசைன்கள்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. உங்களுக்கு மனது சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பெருமையாக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த புது அந்த குழப்பங்கள்லாம் விலகி குதூகலமாக ரொம்ப ரம்மியமாக ஆடம்பரமான ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழ்வது போன்ற ஒரு தோற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த குரு பகவானும் சந்திரன். ஆகையினால நல்ல அருமையான கட்டம், மனசு ரொம்ப சந்தோஷிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. இருப்பினும் இந்த பதினஞ்சு அக்டோபர் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள உங்களை தேடி பழைய நண்பர் ஒருத்தர் தேடி வருவார். இது நிச்சயமாக இந்த இருபத்தஞ்சுக்குள்ள நடக்கும். பழைய நண்பர், அதாவது ரொம்ப ஒரு விருப்பம் விரும்பத்தகுந்த கூடிய ஒரு பழைய நண்பர், இடையில வந்து தகவல் இல்லாமல் போய்விட்டது. இப்போ உங்களை தேடி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக, அது எதேச்சையாக ஒரு இடத்துல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அது மேலும் சில பேருக்கு வந்து வீடே தேடி வந்து விடக்கூடியதாக அது அமையும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம், நல்ல மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் மாமன் மாமி பிரச்சனைகள், அத்திம்பேர் மன்னிமார்கள் இவர்களுடைய பிரச்சனைகள் இருந்தால் விடுபட்டு சந்தோஷமாக சிலாக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதிரி இருக்குது. வயது வந்த பெண்களை பொறுத்த மட்டில் அந்த குடும்பத்தாரோடு, உற்றார்களோடு, உறவினர்களோடு, நண்பர்களோடு கொஞ்சம் அதாவது அளவலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குது. நல்லபடியாக சந்தோஷமாக இந்த மாதம் அமைகின்றது. எல்லோருக்கும் கும்பராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்குமே இந்த மாதம் ரொம்ப சீரும் சிறப்புமாக அமைய காணப்படுகின்றது. அதே போல அந்த வயது வந்தவர்களை பொறுத்தமட்டில் எல் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த மாசத்தில் வந்து உங்களுக்கு தேவையான, அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களெல்லாம் இந்த மாதத்தில் உங்களை வந்து சந்திப்பார்கள். ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படக்கூடிய மாதமாக இது விளங்குகின்றது. என்றாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நாலரை மணி முதல் ஆறரை மணிக்குள்ளாக பைரவருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. முடிந்தால் தயிர் சாதமும் வாங்கி கொடுத்து அந்த அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னால் அந்த மாதம் மிகவும் ஆனந்தமயமாக விளங்கும். நன்றி, வணக்கம்.